நேற்று என் பொண்ணுக்கு பர்த்டே. பர்த்டே அதுமா அவளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தின நாளே கோன்லாம் போட்டிருந்தேன். ஸ்கூலுக்கு அலௌடு இல்லை, அதனால 2 மாதத்துல எல்லாமே களைஞ்சு போயிடும்ல, ஸோ அதனால் போட்டு விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா அவளுக்கு பிடிச்ச ஸ்வீட் அசோகா அல்வா, அப்புறம் அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. வழக்கம் போல் நம்மளுக்கு என்ன, கிச்சனில் தான் வேலை. ஸோ அப்படி காலையிலே கிச்சனுக்குள்ளே பூந்தாச்சு. பொங்கல், வடை, சட்னி, சாம்பார், அசோகா அல்வா அப்படின்னு செஞ்சுட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து மதியம் வந்துச்சு. மதியத்துக்கு மஷ்ரூம் பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டாச்சுங்க. ஸோ இதுக்கிடையில் கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. நான் இப்படி கிச்சன் வேலையை பார்க்கும்போது ஒரு பக்கம் என் ஹஸ்பண்ட் வந்து கேக் கட் பண்ணுறதுக்காக நான் வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பலூன் ஊதி வீடெல்லாம் ஃபில் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது என் பொண்ணுக்கு கிஃப்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. நாங்கள் பெருசாக கிஃப்டெல்லாம் இது வரைக்கும் கொடுத்தது இல்லைங்க. இந்த பர்த்டேக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருந்தாரு. 4 நாளைக்கு முன்னாடியே சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு வாங்கி வச்சு கடைசியில் நாங்கள் பல்பு வாங்கினதாங்க மிச்சம். அவளே அந்த கிஃப்ட்டை கண்டுபிடிச்சி எடுத்துட்டா. ஸோ ஒரு வழியாக கிஃப்டெல்லாம் கொடுத்து கேக்கெல்லாம் கட் பண்ணி பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியாச்சு.